இன்றைக்கு எதிரிகள் நம்ம வீழ்த்த வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் எவ்வளவுதான் அந்த பணியில் ஈடுபட்டாலும் அதையெல்லாம் வெற்றி கொண்டு கொண்டிருந்தாலும் ஆமாம், ஏமாந்து விடக்கூடாது என்ற அடிப்படையிலே அவர் குறிப்பிட்டு சொன்னார். உண்மைதான். ஆக நம்முடைய சாதனைகளை, நம்முடைய திட்டங்களை வீடு வீடாக சென்று மக்களிடத்தில் எடுத்து சொல்லக்கூடிய அந்த பணிகளை ஈடுபட்டு அவைகளெல்லாம் வாக்குகளாக மாற்றணும். ஏழாவது முறையாக திராவிட மாடல் ஆட்சி உருவாகி இருக்கிறது என்ற பெருமை நமக்கு வந்தாகணும். தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியை தொடரணும். அது உங்க எல்லோருடைய பங்கும் அதில் நிச்சயமாக இருக்க வேண்டும். நம்முடைய palaniappan அவர்களை பற்றி நான் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அவர் முன்னாள் அமைச்சராக இருந்தவர், உங்களுக்கெல்லாம் நன்கு அறிமுகமானவர். அவரை பற்றி நான் அதிகமாக உங்களிடத்தில் எடுத்துச் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. காரணம், அவர் ஆற்றக்கூடிய பணிகளால் நீங்கள் அறிந்தவர்கள். என்னை பொறுத்தவரை நான் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அவர் அதிமுகவில் இருந்தபோது அமைச்சராக பொறுப்பேற்று பணியாற்றிய போது நாங்கள் எல்லாம் எதிர்க்கட்சி வரிசையில் உட்கார்ந்திருப்போம். அவர் ஆளுங்கட்சி வரிசையில அமைச்சரவையில வரிசையாக சட்டமன்றத்தில் உட்கார்ந்திருப்பார். அப்படி உட்கார்ந்திருக்கிற போது ஒவ்வொரு டிமாண்ட் வருகிறோம், ஒவ்வொரு அமைச்சருக்கும் அந்த துறையின் சார்பில் அந்த டிமாண்டை சட்டமன்றத்தில் தாக்கல் செய்து அந்த அவையில் அது குறித்து பேசிய சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு பதில் சொல்லக்கூடிய வகையிலே ஆளுங்கட்சியினுடைய அமைச்சர் பொறுப்பாக பதில் சொல்லணும். ஆனால் அதிமுகவை சார்ந்தவர்கள் எந்த அமைச்சர்களும் பொறுப்பாக இதுவரையில் பதில் சொன்னதில்லை. ஆனால் ஒரே ஒரு அமைச்சர் பதில் சொன்னார் என்று சொன்னால் அது பழனியப்பனாகத்தான் இருக்க முடியும். அது மட்டும் இல்லை, மற்ற அமைச்சர்கள்லாம் பதில் சொல்லுகிற போது நாங்கள்லாம் பாதியில் போட்டு ஏஞ்சி போய் வெளில போய் உட்காந்துருவோம், லாபியில் போய் உட்காந்துருவோம், இல்லை வீட்டுக்கு கூட போயிடுவோம். ஏன்னா அந்த அளவுக்கு வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுவார்கள், ஏசுவார்கள், விமர்சனம் செய்வார்கள். விமர்சனம் செய்யட்டும், வேண்டாம் சொல்ல, குறைகளை சொல்லட்டும், தவறு இல்லை. தனிப்பட்ட முறையில தாக்கி பேச ஆரம்பிச்சிருவார்கள். ஆனால் palaniappan பதில் சொல்கிறார்னு சொன்னால் நாங்கள் அத்தனை பேரும் சட்டமன்றத்தில் உட்கார்ந்திருப்போம். நான் சட்ட நம்முடைய சட்டமன்றத்தை சொல்லுவேன், palaniappan பதில் சொல்ல போறாரு, அதனால நம்ம யாரும் வெளியில் போவானா உட்காருவோம்னு நான் சொல்லுவேன். அந்த அளவிற்கு கண்ணியத்தை அந்த ஜனநாயக மாண்போடு பாதுகாத்தவர், காத்தவர் நம்முடைய palaniappan என்று சொன்னால் அது நிச்சயம் மிகாது. நம்முடைய பாசத்திற்குரிய தருமபுரி மேற்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் palaniappan அவருடைய அருமை மகன் எழில் வரவன் அவர்களுக்கும் கிருத்திகா அவர்களுக்கும் நடக்கக்கூடிய இந்த மணவிழா நிகழ்ச்சியில கலந்து கொண்டு மணவிழாவை நடத்தி வைத்து அதே நேரத்தில் மணமக்களை வாழ்த்தக்கூடிய ஒரு சிறப்பான வாய்ப்பினை பெற்றமைக்கு நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து அரசு நிகழ்ச்சிகள், புதிய புதிய திட்டங்களை தொடங்கி வைக்கக்கூடிய நிகழ்ச்சிகள், அது மட்டுமல்லாமல் கட்சி நிகழ்ச்சிகள், ஆய்வுக் கூட்டங்கள், கழக குடும்பங்களில் நடைபெறக்கூடிய நிகழ்ச்சிகள், இப்படி பல்வேறு நிகழ்ச்சிகள், ஏராளமான நிகழ்ச்சிகளுக்கு இடையில உங்களையெல்லாம் பார்க்க நேரத்தில், அதுவும் palaniappan இல்லத்தில் நடைபெறக்கூடிய இந்த மணவிழா நிகழ்ச்சிகளை உங்களையெல்லாம் பார்க்க நேரத்தில் எனக்கே ஒரு ரிலாக்ஸ் ஏற்பட்டிருக்கு. நேற்று முன்தினம் நம்முடைய மகளிருக்கான திராவிட மாடல் அரசின் சார்பில் தீட்ட தீட்டப்படக்கூடிய திட்டங்கள் மூலமாக கிடைத்து கொண்டிருக்கக்கூடிய சாதனைகள் அடிப்படையாக வச்சு அந்த சகோதரியுடைய வெற்றிக்கான அடையாளமாக அதை பகிர்ந்து கொள்ளக்கூடிய வகையில் வெல்லும் தமிழ் பெண்கள் என்ற தலைப்பில் ஒரு மாபெரும் நிகழ்ச்சியை சென்னையில் நேரு விளையாட்டரங்கத்திலே நடத்தினோம். நீங்களும் அதை தொலைக்காட்சிகளில் பார்த்திருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். அதே போல நம்முடைய மகளிருக்கு கலைஞர் பெயரால் வழங்கப்படக்கூடிய மகளிர் உரிமை தொகை, அந்த தொகை ஆயிரம் ரூபாய் மாதம் மாதம் நாம் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு வழங்கி கொண்டிருக்கிறோம். ஆக நேரு விளையாட்டரங்கத்தில் நேற்றைய முன்தினம் நடைபெற்ற நிகழ்ச்சி மூலமாக கூடுதலாக பதினேழு லட்சம் சகோதரிகளுக்கு அந்த ஆயிரம் ரூபாயை வழங்குகிற நிகழ்ச்சியை தொடங்கி வைத்திருக்கிறேன். ஏற்கனவே மகளிர் அணியினுடைய உரிமை தொகை, கலைஞர் பெயரால் வழங்கப்பட்ட அந்த உரிமை தொகை ஒரு கோடியே பதிமூணு லட்சம் பேருக்கு வழங்கப்பட்டு கொண்டிருந்தது. ஆனால் நேற்று முன்தினம் நடைபெற்ற நிகழ்ச்சி மூலமாக மேலும் கூடுதலாக பதினேழு லட்சம் சகோதரிகளுக்கு, அதாவது ஒரு கோடியே முப்பது லட்சம் பேருக்கு வழங்கக்கூடிய நிலையை உருவாக்கி இருக்கிறோம். இன்னும் கூட சில தகுதியுள்ளவர்கள் விடுபட்டிருந்தால் அவர்கள் உடனடியாக அப்பீல், அதாவது கோரிக்கையை வைத்தால் அவர்களுக்கும் நிச்சயமாக வழங்கப்படும் என்ற நம்பிக்கையை, உறுதியை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அது மட்டுமல்ல, அது இன்னும் உயரும் என்று கூட சொல்லியிருக்கிறேன். அப்படிப்பட்ட மகிழ்ச்சியான நாளில் தான் இன்னொரு பெருமிதமான செய்தியும் வெளியாச்சு. அதை நீங்கள் தொலைக்காட்சியில், பத்திரிகைகள்லாம் பார்த்துருப்பீங்க. அதாவது ஒரு நாட்டோட, ஒரு மாநிலத்தோட முன்னேற்றத்திற்கான அறிகுறியாக இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய ஜிடிபி, அந்த ஜி ஜிடிபி வளர்ச்சியில் இன்னைக்கு தமிழ்நாடு தான் நம்பர் ஒன் மாநிலமாக உருவாகி இருக்கு. இது ஏதோ நாங்கள் வெளியிட்ட அறிக்கை இல்லை, ரிசர்வ் வங்கி வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கை.
நீங்க நினைச்சு பாருங்க, எவ்வளவோ தடங்கல்கள், எவ்வளவோ சோதனைகள், அந்த சோதனைகளெல்லாம் தாண்டி இன்றைக்கு சாதனை படைத்திருக்கக்கூடிய ஆட்சிதான் தமிழ்நாட்டில் நடைபெறக்கூடிய திராவிட மாடல் ஆட்சி. இன்னொரு பக்கம் தேர்தல் வேலைகள், அதில் குறிப்பாக எஸ்ஆர்ஐ என்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்து அந்த பணி வேறு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்கே கூட நம்முடைய எழுச்சி தலைவர், எழுச்சி தமிழர் நம்முடைய தொல் திருமா அவர்கள் பேசுகிற போது குறிப்பிட்டு சொன்னார். இன்றைக்கு இந்த எஸ்ஆர்ஐ பணியிலே திராவிட முன்னேற்ற கழகம் எந்த அளவிற்கு அவருடைய கட்டமைப்பு முறையாக அமைத்திருக்கக்கூடிய காரணத்தால் அந்த பணியை அவர் வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று பெருமையோடு குறிப்பிட்டு சொன்னார். உண்மைதான். ஆக அந்த எஸ்ஆர்ஐ பணியிலே இன்றைக்கு பம்பர மாதிரி நம்முடைய தோழர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய காட்சியை பார்த்து எல்லோரும் அதை குறிப்பிட்டு சொல்லுகிறார்கள், பெருமைப்படுகிறார்கள். எதற்கு என்று சொன்னால் நம்முடைய வாக்குரிமையை நாம் காப்பாற்றியாக வேண்டும். ஆக விழிப்போடு நாம் வேலை பார்த்திருக்கிறோம். ஆனால் அதே நேரத்தில் பாதி வேலை தான் முடிஞ்சிருக்கு, இன்னும் பாதி வேலை இருக்கு. தேர்தல் நடந்து வாக்கு எண்ணிக்கை முடிஞ்சு ரிசல்ட் அறிவிக்கிற வரைக்கும் நமக்கு வேலை இருக்கு. நீங்கள் மறந்துடக்கூடாது. ரெண்டு வாரத்தில் டிசம்பர் மாதம் முடிஞ்சு புத்தாண்டு வரப்போகுது, ஜனவரி ஒன்றாம் தேதி வரப்போகுது. அதற்கு பிறகு தேர்தலுக்கு கொஞ்ச நாள் தான் இருக்கு. அதனால் நான் உங்களையெல்லாம் கேட்டுக்கொள்ள விரும்புவது, நம்முடைய சாதனைகளை, திட்டங்களை, நாம் ஆற்றக்கூடிய பணிகளை மக்களுக்கு சென்றடைந்திருக்கிறது மறுக்கல. ஆனால் என்னதான் சென்றடைந்திருந்தாலும் இங்கே நம்முடைய தோல் திருமாவர்கள் குறிப்பிட்டதை போல இன்றைக்கு எதிரிகள் நம்ம வீழ்த்த வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் எவ்வளவுதான் அந்த பணியில் ஈடுபட்டாலும் அதையெல்லாம் வெற்றி கொண்டு கொண்டிருந்தாலும் ஆமாம், ஏமாந்து விடக்கூடாது அடிப்படையிலே அவர் குறிப்பிட்டு சொன்னார். உண்மைதான். ஆக நம்முடைய சாதனைகளை, நம்முடைய திட்டங்களை வீடு வீடாக சென்று மக்களிடத்தில் எடுத்து சொல்லக்கூடிய அந்த பணிகளை ஈடுபட்டு அவைகளெல்லாம் வாக்குகளாக மாற்றணும். ஏழாவது முறையாக திராவிட மாடல் ஆட்சி உருவாகி இருக்கிறது என்ற பெருமை நமக்கு வந்தாகணும். தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியை தொடரணும். அது உங்க எல்லோருடைய பங்கும் அதில் நிச்சயமாக இருக்க வேண்டும்.
நம்முடைய palaniappan அவர்களை பற்றி நான் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அவர் முன்னாள் அமைச்சராக இருந்தவர், உங்களுக்கெல்லாம் நன்கு அறிமுகமானவர். அவரை பற்றி நான் அதிகமாக உங்களிடத்தில் எடுத்துச் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. காரணம், அவர் ஆற்றக்கூடிய பணிகளால் நீங்கள் அறிந்தவர்கள். என்னை பொறுத்தவரை நான் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அவர் அதிமுகவில் இருந்தபோது அமைச்சராக பொறுப்பேற்று பணியாற்றிய போது நாங்கள் எல்லாம் எதிர்க்கட்சி வரிசையில் உட்கார்ந்திருப்போம். அவர் ஆளுங்கட்சி வரிசையில் அமைச்சரவையில் வரிசையாக சட்டமன்றத்தில் உட்கார்ந்திருப்பார். அப்படி உட்கார்ந்திருக்கிற போது ஒவ்வொரு டிமாண்ட் ஒரு ஒவ்வொரு அமைச்சருக்கும் அந்த துறையின் சார்பில் அந்த டிமாண்டை சட்டமன்றத்தில் தாக்கல் செய்து அந்த அவையில் அது குறித்து பேசிய சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு பதில் சொல்லக்கூடிய வகையில் ஆளுங்கட்சியினுடைய அமைச்சர் பொறுப்பாக பதில் சொல்லணும். ஆனால் அதிமுகவை சார்ந்தவர்கள் எந்த அமைச்சர்களும் பொறுப்பாக இதுவரையில் பதில் சொன்னதில்லை. ஆனால் ஒரே ஒரு அமைச்சர் பதில் சொன்னார் என்று சொன்னால் அது பழனியப்பனாகத்தான் இருக்க முடியும். அது மட்டும் இல்லை, மற்ற அமைச்சர்கள்லாம் பதில் சொல்லுகிற போது நாங்கள்லாம் பாதியில் போட்டு ஏஞ்சி போய் வெளில போய் உட்காந்துருவோம், லாபியில் போய் உட்காந்துருவோம், இல்லை வீட்டுக்கு கூட போயிடுவோம். ஏன்னா அந்த அளவுக்கு வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுவார்கள், ஏசுவார்கள், விமர்சனம் செய்வார்கள். விமர்சனம் செய்யட்டும், வேண்டாம் சொல்ல, குறைகளை சொல்லட்டும், தவறு இல்லை. தனிப்பட்ட முறையில் தாக்கி பேச ஆரம்பித்துடுவார்கள். ஆனால் palaniappan பதில் சொல்கிறார்னு சொன்னால் நாங்கள் அத்தனை பேரும் சட்டமன்றத்தில் உட்கார்ந்திருப்போம். நான் சட்ட நம்முடைய சட்டமன்றத்தை சொல்லுவேன், palaniappan பதில் சொல்ல போகிறாரு, அதனால் நம்ம யாரும் வெளியில் போவானா உட்காருவோம்னு நான் சொல்லுவேன். அந்த அளவிற்கு கண்ணியத்தை அந்த ஜனநாயக மாண்போடு பாதுகாத்தவர், காத்தவர் நம்முடைய palaniappan என்று சொன்னால் அது நிச்சயம் மிகாது. அதனால்தான் அவர் வந்து கழகத்தில் வந்து சேர்ந்தவுடனே அவரை வரவேற்ற போது நான் சொன்னேன், உங்களிடத்தில் எனக்கு பிடித்தது சட்டமன்றத்தில் யாரையும் விமர்சனம் செய்யாமல் கடமையோடு நீங்கள் உரையா அந்த பணியை நிறைவேற்றினீர்கள், அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொன்னேன், வெளிப்படையாக சொன்னேன். அதைத்தான் இன்றைக்கு அவர் கட்சியில் சேர்ந்ததுக்கு பிறகு கழக தோழரிடத்திலே, பொதுமக்களிடத்திலே, கட்சி நிர்வாகிகளிடத்திலே இன்றைக்கு அந்த முறையை கடைபிடித்து வருகிறார் என்பதை பார்க்கும்போது உள்ளபடி நான் பெருமைப்படுகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். அவருடைய இல்ல திருமணத்தில் நடைபெறக்கூடிய இந்த மணவிழா நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிற நேரத்திலே நான் பெருமைப்படுகிறேன். இன்றைக்கு மணக்கோலம் பூண்டிருக்கக்கூடிய மணமக்கள் எல்லா வளங்களையும் பெற்று சிறப்போடு வாழ வேண்டும் என்று நான் அந்த நேரத்தை அன்போடு கேட்டுக்கொண்டு, புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன் எடுத்து சொல்லியிருக்கக்கூடிய வீட்டிற்கு விளக்காக நாட்டிற்கு தொண்டர்களாக இருந்து வாழுங்கள் வாழுங்கள் என்று வாழ்த்தி நான் திருவண்ணாமலை நிகழ்ச்சிக்கு செல்ல வேண்டியிருக்கக்கூடிய காரணத்தால் நீண்ட நேரம் இருந்து நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள முடியாமைக்காக உள்ளபடி நான் வருத்தப்படுகிறேன் என்பதை மட்டுமே எடுத்து சொல்லி, அதே நேரத்தில் மணக்கோலம் கொண்டிருக்கக்கூடிய மணமக்கள் வாழ்க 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 என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.